வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மோடியின் கேரண்டி அப்படிங்கிறது ஏற்கனவே மறந்து போச்சு, இது பிஜேபியே சொல்றதில்லை. இப்போது கெஜ்ரிவாலின் கேரண்டி அப்படின்னு அவர் சொல்கிற விஷயம் தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா ஏற்கனவே காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு கெஜ்ரிவால் நாளைக்கு தேர்தல், இன்னும் நிறைய இடத்துல தேர்தல் நடக்க போகுது, இப்படிப்பட்ட நேரத்தில் கெஜ்ரிவால் கொடுக்கக்கூடிய அந்த தேர்தல் கேரண்டி அப்படிங்கிறது இன்னைக்கு பெரும்பாலான மக்கள்கிட்ட வந்து எடுபடும்னு நினைக்கிறோம். ஏன்னா குறிப்பாக அவர் சொல்கிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய விஷயம் சொன்னாலும் மிக மிக முக்கியமான விஷயம், டெல்லிக்கு நம்ம வந்து மாநில அந்தஸ்து கிடைக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் சொல்கிறத வேல்யூபிள் பாயிண்ட். ஏன்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் ஒரு பிரதானமான அங்கம் கெஜ்ரிவால். கெஜ்ரிவால் ஏற்கனவே சொன்னதெல்லாம் நிறைவேற்றியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு? இலவச மருத்துவம் ஏற்கனவே அங்கே வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க டெல்லியில். அது இந்தியா முழுக்க செயல்படுத்த நான் இந்தியா கூட்டணியை வலியுறுத்துவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு குறைஞ்சபட்ச விலை அதை நான் செயல்படுத்துவேன். ஜிஎஸ்டி, இப்போ ஜிஎஸ்டி வந்து 18% இருக்கிறதுனால குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, அந்த இறந்தா அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் அதுக்கும் ஜிஎஸ்டி, நெல்லுக்கு ஜிஎஸ்டி, அதாவது அரிசிக்கு ஜிஎஸ்டி போடுறது வந்து உலகத்திலே நம்ம நாடு தான், எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி. அதாவது வந்து பெரிய பணக்காரர்களுக்கு அந்த வரியை குறைச்சி ஏழைகளுக்கான வரியை நீங்கள் ஏற்றுறீங்க, அதனால் இதெல்லாம் நம்ம குறைச்சா நியாயமாக ஓரளவுக்கு நியாயமாக வச்சுருந்தா நிறைய பேர் வந்து ஜிஎஸ்டி கட்ட வருவாங்க. இப்போ ஜிஎஸ்டி வந்து நிறைய பேர் கட்டாமல் ஃபோர்ஜரி பண்ணுறதுக்கு காரணமே என்னென்னா நீங்கள் அதிகமாக வைக்கிறதுனால தான் சிறு குறு தொழிலாளர்கள்லாம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு வேல்யூபிளான பாயிண்ட். அதையும் தாண்டி கல்வி, இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிற கணக்கு கிட்டத்தட்ட அவர் சொல்கிற கணக்கு என்னென்னா 15 லட்சம் கோடி செலவாகும். இந்த 15 லட்சம் கோடியை நம்ம எப்படி மாநில அரசு பாதி மத்திய அரசு பாதி பண்ணலாம் அப்படின்னு ஒரு 10 கேரண்டி சொல்கிறார். ஏன்னா நம்ம இந்த வாட்ஸ்அப் பார்த்து ஒன்றா படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப நேரம் லென்த்தாக போகும், உங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப என்னடாது அப்படிங்கிற மாதிரி. அதனால நம்ம மேட்ரு மட்டும் சொல்லிட்டா ஈஸியாக உங்களுக்கு விளக்குனா புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவ்வளவு கேரண்டியை அவர் கொடுத்து இன்னைக்கு கொடுக்குறாரு. இதற்கு எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக தெரியும். இன்னும் குறிப்பாக இதுக்கெல்லாம் காரணம், அதாவது கெஜ்ரிவால் இந்த அளவுக்கு வந்து கேரண்டி கொடுக்கறதுக்கு முக்கிய காரணம் மோடி தான். ஏன்னா 2 கட்டமாக தேர்தல் வச்சுருந்தா முடிச்சிருக்கலாம், தேவையில்லாமல் 7 கட்ட கேரண்டி 7 கட்டமாக தேர்தல் வச்சு இப்போ என்ன ஆகி போச்சுன்னா ஏற்கனவே எல்லா கேரண்டியும் கொடுத்துருவாங்க. எலெக்ஷன் நெருங்க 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 இப்போ மோடி வந்து கேரண்டி சொல்லிட்டார், அமித்ஷாவும் மோடியோட கேரண்டின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் பேசலை. ஆனால் இந்தியா கூட்டணிக்கு ஒரு அட்வான்டேஜ்னா இப்போ கெஜ்ரிவால் வெளியில் வரார். வெளியில் வரும்போது அவர் ஒரு புதிய கேரண்டி சொல்கிறார். புதிய கேரண்டி சொல்கிற போது மக்களுடைய பார்வை அது பக்கம் திரும்பும். ஏன்னா மோடிக்கோ ராகுலுக்கோ இல்லாத ஒரு ஒரு நல்ல விஷயம். இன்னொன்று என்ன, ஒரு அட்வான்டேஜ் கெஜ்ரிவாலுக்கு இருக்குது. ஏன்னா சிறையிலேருந்து வந்ததுக்கப்புறம் தடையில்லா மின்சாரம் இந்தியா முழுக்க கொடுப்பேன். இன்னொன்று சொல்கிறார், ஏன் இதை சொல்கிறேன்னா ஏற்கனவே நான் வந்து டெல்லியில் பண்ணியிருக்கேன், பஞ்சாபில் அமுல்படுத்திட்டு இருக்கேன், என்னால் கொடுக்க முடியும் இலவச பயணம். இன்னும் குறிப்பாக ஆம் ஆத்மியோ கெஜ்ரிவாலையோ நோக்கணும்னா அவங்க ரொம்ப மைக்ரோ லெவலில் பண்ணுவாங்க. இப்போ கெஜ்ரிவால் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் நிறைய பேருக்கு தெரியுதா தெரியலையே தெரியல. கெஜ்ரிவாலோட இந்த வளர்ச்சிக்கு காரணம் மின்சாரம் வந்து இந்த சப்சிடி கொடுக்கறது, நிறைய பேருக்கு மின்சாரத்தை இல்லாமல் ஆக்கிறது, அந்த மின்சார அந்த பணம் இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா நீங்கள் மின்சார கட்டணமே தேவையில்லை. டெல்லியில் இது போன்றதெல்லாம் இல்லை, ஷீலா தீட்சித் காலத்தையும் இல்லை, விஷ்ணுவர்த்தன் இருந்தார் அப்போல்லாம் இல்லை. இது வந்து கெஜ்ரிவால் வந்து ஒரு நாள், அதனால தான் அந்த ஒரு டெவலப்மெண்ட் தான் இன்றைக்கி இவ்வளோ மக்கள் அவர் பின்னால் இருக்கிறதுக்கு காரணம். சும்மா டெல்லியில் ரெண்டாவது தடவை முதலமைச்சர் ஆகிறனா காரணம் இல்லாமல் டெல்லி மக்கள் ஆக்க மாட்டார்கள். ஒன்று, டெல்லி படித்த மக்கள். நீங்கள் வந்து அப்படி இப்படின்லாம் அவ்வளோ ஈஸியாக ஏமாற்றிட முடியாது. நீங்கள் கேட்பீங்க, என்னங்க பாமர மக்கள் ஏமாந்துருவாங்க? இல்லை இல்லை, அந்த சினிமா கவர்ச்சி அது இதை வச்சு ஏமாறக்கூடிய மக்கள் இல்லை. அப்போவே ஜெயிக்கிறாருன்னா இப்போ இவர் கொடுத்த அந்த 10 வாக்குறுதி இன்றைக்கி மோடியால் என்ன பேச முடியும்? ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், எல்லாரும் வந்து 2 கட்டமாக தேர்தல் பிரச்சாரம் இருந்தால் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் பேச முடியாது. இப்போ அப்படி இல்லை. இப்போ கெஜ்ரிவால் இந்த அளவுக்கு ஒரு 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 கேரண்டி கொடுக்குறாருன்னா நாளைக்கு நடக்க போகிற இடத்துல கொடுக்கல, ஆனாலும் நாளைக்கு நடக்க போகிற தேர்தலை இது பாதிக்கும். அவர் சொல்கிறது ஹரியானா, இன்னொன்று தெளிவாக சொல்கிறாரு, Haryana wash out, UP wash out, Bihar wash out, மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, இந்த தொகுதியில் மேக்சிமம் அடி வாங்கும். எழுதி வச்சுக்கோங்க, மோடிக்கு ஓய்வு தேவைப்படுகிறது, ஓய்வு ஆகி விடுவார். இனிமேல் பிரதமர் மோடியில் வெறும் மோடி நாளுக்கு அப்புறங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். இன்னொன்று, அவர் சொல்கிற ஆதாரமான சில விஷயங்கள் ஓரளவுக்கு எல்லார் மக்கள்லையும் பதியும். நம்ம ஏற்கனவே என்ன காரணம்னு சொல்லிட்டோம். மோடிக்கா கேரண்டி மறந்து போச்சு, ராகுல் என்னமோ சொல்லிட்டு இருக்காரு. பட் இவர் புதுசாக சொல்கிற போது மக்கள் பார்ப்பாங்க. இன்னொன்று சொல்கிறார், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை கேட்காம நான் சொல்கிறேன், எல்லாரும் ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதோடு நிறுத்திக்கிட்டார். தொடர்ந்து அவர் வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்குது. தொடர்ந்து எப்பயும் போல் இப்போ வந்து மோடி வந்து காங்கிரஸ் திட்டுறது, காங்கிரஸ் மோடியை திட்டுறது, இப்படி போயிட்டு இருந்துச்சு. அதில் யார் மேலோங்கி நின்னான்னா காங்கிரஸ் நின்னது. ஏன்னா ஐயா 70 ரூபாய்க்கு வச்ச 70 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்றது. அப்போ வாஜ்பாய் அவர்கள் மாட்டு வண்டியில் போய் ஐயோ பாருங்க பெட்ரோல் விலை ஏறிடுச்சுன்னு சொன்னார், பழைய ஃபோட்டோ. இப்போ என்னையா விற்கிது? இன்னொன்று சொல்கிறாரு கெஜ்ரிவால், 2 கோடி பேருக்கு 2 வருஷத்தில் வேலை வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நீங்கள் வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தீங்க? மோடி ஐயா அவர்கள் பழைய வீடியோ, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போன்ட்டு. ஆண்டுக்கு 20 லட்சம் பேர் கூட வேலை கொடுக்கலீங்க, 2 கோடி எங்கெங்கே போடுறீங்க? கரெக்ட். ஒன்று. இன்னொன்று, விவசாயிகளின் பாதுகாவலனாக இருப்பேன், எல்லா வேலையும் ஏற்றிட்டீங்க. WTOவில் போய் வரி இல்லா வணிகத்துக்கு வேற கையெழுத்து போட்டு வந்துட்டீங்க. இனிமேல் வரி இல்லாமல் எல்லா பொருளும் வருமே, இங்கே இருக்க பொருள்லாம் தட்டுப்பாடு வருமே ஐயா, என்ன பண்ணுறது? திடீர்னு என்னன்னா வெங்காய ஏற்றுமதிக்கு தடை வச்சிங்க மகாராஷ்டிரா தேர்தல் வரதுனால.
நம்ம நிதியமைச்சரே வெங்காயம் விலை ஏன் ஏறி போச்சுன்னா வெங்காயம் நான் சாப்பிட்றதுலன்னு மிக மிக புத்திசாலித்தனமான மிக கூர்மையான அறிவு படைத்தவர் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவர்கள் சொன்ன பதில் இதுதான். அப்புறம் பாராளுமன்றத்தில் அதானி பற்றி பேச மாட்டீங்க, ஆனால் ராகுல் வந்து அதானிகிட்ட பணம் வாங்கிட்டாருன்னு சொல்லுவீங்க. மாற்றி மாற்றி பேசி அவர் ரொம்ப நுட்பமாக அவர் சொல்கிறார், ரொம்ப கலோக்கியலாக அவருடைய பிரச்சாரம். வெளியில் வந்து நிறைய எக்ஸ்பர்ட்டை நான் பேசினேன், ஆனால் எல்லா எக்ஸ்பர்ட்டும் சொல்கிறாங்க பிஜேபியில் மெஜாரிட்டி வரதுக்கான வாய்ப்பே இல்லை, இந்தந்த இடத்துல இவங்க அவுட் ஆகுறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறது. இப்போ நம்ம காலையில் சொல்கிறாரு, இன்றைக்கி ஃபுல்லாக ஊடகத்தில் இதான் செய்தி, கெஜ்ரிவால்கா கேரண்டி. அப்போ மக்கள் பார்க்குறாங்க என்ன கேரண்டி? ஏன்னா ஐயா மோடி தான் ஒரு கேரண்டி கொடுக்கல, ஏன்னா கேரண்டி தான் பண்ண மாட்டார், அதனால் அவருக்கு பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம். என்னுடைய கேரண்டி. அப்போ பஞ்சாப்லையும் உங்களுக்கு டெல்லியிலையும் கண்டிப்பாக பெரிய, டெல்லியில் கண்டிப்பாக மாற்றம்னா மாநில அந்தஸ்துங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா மாநில அந்தஸ்து சிறப்பு அந்தஸ்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்தார். அப்போ மேலே வந்து மோடி அவர்கள் கொடுக்கலன்னு தான் வெளியில் வந்தார். ஆனால் கெஜ்ரிவால் சொல்கிற பாயிண்ட் என்னென்னா, நான் வாங்கி தருவேன், ஏன்னா நான் இங்கே இருக்கேன், இவ்வளோ எம்பி என் கையில் இருப்பாங்க, அதனால் எனக்கு வாக்களியுங்கள். அது மக்கள்கிட்ட எடுபடும், டெல்லி மக்கள்கிட்ட எடுபடுங்க. டெல்லி மக்களுடைய பெருமை ரொம்ப நாள் பிடிக்கும், மாநில அந்தஸ்து தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த துணை நாள் பிரச்சனை கிரச்சனை நமக்கு தெரிஞ்சு அப்படி இப்படின்னு பார்த்து வாங்குறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவார். இப்போ என்ன சிக்கல், எப்படியும் இந்த தடவை வந்து பிஜேபி கையில் ஆட்சி போயிடக்கூடாது, போனுச்சுன்னா முடிஞ்சது அடுத்து எலெக்ஷனே இருக்காது. அந்த ஒரு பதட்டத்தினால் ஓடி ஓடி போய் வேலை பார்க்குறாங்க இன்னைக்கு கூட்டணி கட்சிகள். என்னென்னா காங்கிரஸ் உண்மையிலேயே ஒரு கெயின் தான். என்னதான் நீங்கள் சொன்னாலும் இன்னைக்கு காங்கிரஸ் தான் பெரிய கட்சி. பிஜேபிக்கு எதிர் காங்கிரஸ் தான் நிறையா இடத்துல நிறைய தொகுதியில் நிற்கிறாங்க. காங்கிரஸ் தான் ஒரு வேட்பாளர், மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் கெஜ்ரிவால் மாதிரி ஒரு பில்லர் அவர் கூட இருக்கிறது மிகப்பெரிய பலன். நம்ம இது அது பேர் என்னது, ஹரியானாவில் அந்த குருட்சேத்திர தொகுதி எம்பி, சிட்டிங் எம்பி போய் காங்கிரஸில் சேர்றாரு. ஏற்கனவே ஹரியானா வந்து அங்கே இருக்கக்கூடிய துஷ்யந்திலிருந்து எல்லாரும் இது ஃப்ளோர் டெஸ்ட் எடுக்குங்கிறாங்க. அப்போ ஹரியானாவில் 10க்கு 10 ஊற்றி மூட போகுது. அப்போ எல்லா விஷயத்தையும் கணக்கு பண்ணால் இப்போ இருக்கிற 30 தொகுதி தான் இருக்காங்க. இன்னொன்று கெஜ்ரிவால் வேறு இந்த ஒரு வெடியை தூக்கி போட்டார், யோகி போயிடுவார். அதுக்கப்புறம் யார் நம்ம வசுந்தரா சிந்தியா ஏற்கனவே அவுட் பண்ணிட்டாங்க, சிவராஜ் சிங் சௌகான் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னு லிஸ்ட்டை எடுத்தாருன்னா எல்லாரும் உண்மையில எல்லாம் கடுப்பில் தான் இருக்காங்க. இப்போ அந்த இன்னும் ஏற்றி விட்டுட்டார் இவர். யோகிக்கே யோசிப்பார், ஆனால் யோகியே உள்ளுக்குள்ளே யோசிப்பார், ஐயோ நம்ம வந்து அடுத்து வந்து மோடி வந்து நம்ம ஏதாவது பண்ணுவார் பிரச்சனை. ஏன்னா மோடி யோகிக்கும் பிடிக்காது, உள்ளுக்குள்ளே பிடிக்காது, ஆனால் இவங்கெல்லாம் ஒன்றா இருப்பாங்க. அப்போ இது அது அது இதுன்னு ஏகப்பட்ட குழி வெட்டும். ரொம்ப நீங்கள் அதிகாரத்தில் இருந்து அந்த மாதிரிலாம் நடக்கும். காங்கிரஸ் நடக்காதானா இப்போ ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுக்கும் நடக்கும், பெரிய போராட்டம் நடக்கும். அது அப்புறம் பார்த்துக்கலாம். அதிகாரம் இருக்கிறதுல ஓட்டிகிட்டு இருக்காங்க, அது மாதிரி அதிகாரம் இருந்தால் போட்டு. நம்ம என்ன பொறுத்த வரைக்கும் 10 வருஷம் நீங்கள் ஆண்டிங்கல்ல, இன்னொருத்தர் வரட்டும், இல்லைன்னா அவங்களை கையில் பிடிக்க முடியாது. இவங்க சொல்கிறது தான் சட்டம். ஏற்கனவே ஒரே ஏன்னா ஒன் நேஷன் ஒன் தலைவர், ஒரே கடவுள் ஒரே மொழி அப்படிங்கிறத நோக்கி ஐயா போயிட்டுருக்காரு. ஐயாவுக்கு வந்து 75 வயசு ஆயிடுச்சு. நம்ம மக்கள் வந்து சரி 75 வயசு ஆயிடுச்சு, வயசான காலத்தில் ஏங்கப்பா ஓடி ஆடி வேலை பார்க்கணும், கொஞ்சம் ஓய்வு கொடுக்க தயாராகி விட்டார்கள்னு சொல்கிறத வந்து பெரும்பாலான மக்கள் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நாடு ஜனநாயகம் இருக்காது, அது ஒன்று. இன்னொன்று, இந்த மொழிகள் இருக்குல்ல, அந்த மொழிகளையும் அழிச்சிருவாங்க. சிம்பிளாக சொன்னால் நாட்டுக்கு கேடு, அவ்வளோதான், எல்லா மக்களுக்கும் தெரியும். இதையும் இல்லை ஜிகல் வந்து ஜிகல் வர துடிக்கிறதுக்கு என்ன காரணம், அந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது இந்த 100 வருடம் நெருங்கி கொண்டிருக்கிற ஆர்எஸ்எஸ் அந்த அளவுக்கு நெஞ்சை ஏற்றிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க இது ரைட்டு, இந்து ராஷ்டிரா இந்து ராஷ்டிரான்னு சொல்கிறாங்க. அது வந்து இவங்க சொல்கிற மாதிரிலாம் பண்ண முடியாதுங்க, மேட்டரே தெரியாமல். அதாவது என்னென்னா, முஸ்லீம்கள் வேணாம், முஸ்லீம் கண்ட்ரிலேருந்து நீங்கள் எல்லா கேஸ்லேருந்து எல்லாம் எடுத்து வாங்கிறீங்க, பெட்ரோல்லேருந்து எல்லாம் வாங்குறீங்க, எப்படிங்க உலக நாடோடு ஒத்து போகாமல் இருக்க முடியும்? விட்டுருவாங்களாங்க சும்மா? எல்லாத்தோட ஒத்து வாழணுங்க, அதானாங்க. நீங்கள் வெளியில் போய் அங்கே போய் முஸ்லீம் பார்த்தா கட்டி பிடிக்கிறீங்க, எங்கள் முஸ்லீம் வேணாம்னா என்ன அர்த்தம், அது என்ன டபுள் கேம்? ஆனால் இன்னொன்று, மோடி அவர்கள் மறுபடியும் வரமாட்டாருன்னு அவருடைய உள் மனசுக்கு தெரியும். அதனால் இந்த பதட்டம், இந்த பயம், இதனால் பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. கெஜ்ரிவாலுடைய கேரண்டி அசத்தி கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.